Welcome to awakening of life channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க காற்றை பற்றியும் காற்றுக்குள்ளே அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறாருன்னும் அந்த காற்றை எப்படியெல்லாம் பயன்பெறுமாறு படைச்சிருக்கிறாருங்கிற பற்றியும் முழுவதுமாக வள்ளலார் குறிப்பிடுறாரு. அதை பற்றி தான் இந்த வீடியோ முழுவதுமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அகவல் இரநூத்தி முப்பத்தொன்று. காற்றிடை அசையியல் கலையியல் உயிரியல் ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது காற்றுல பார்த்திங்கன்னா அசைந்து குளிர்ச்சியாக வீசும் இயல்பையும் இனிய இசை வெளிவரும் ஆற்றலையும் உயிர் மூச்சாக செயல்படும் ஆற்றலையும் இந்த மூன்று குணங்களையுமே வகுத்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரேன்னு சொல்லி வள்ளலார் குறிப்பிடுறாரு. அடுத்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டாவது அகவல். காற்றிடை பூயியல் கருதுரு திரையியல் ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. இதற்கான விளக்கம் பார்த்திங்கன்னா பூமி தன்னைத்தானே சுற்றியும் சூரியனை சுற்றியும் கட்டுப்பாட்டோடு இயங்கும் ஆற்றலை காற்றுக்கு வழங்கிய பரபிரம்மன் சொல்லி வள்ளலார் குறிப்பிடுறாரு. அடுத்து இரநூத்தி முப்பத்தி மூணாவது அகவல் பற்றி பார்ப்போம். காற்றினில் ஊரியல் காற்றுரு பல பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது காற்றில் தொடுதல் உணர்ச்சியும் மரங்கள் முதலானவற்றை ஆடச் செய்வதும் ஆகிய பற்பல ஆற்றல்களை வழங்கிய பரபிரம்மன் சொல்லி வள்ளலார் குறிப்பிடுறாரு. அடுத்து இரநூத்தி முப்பத்தி நாலாவது அகவல். காற்றினில் பெருநிலை கருநிலை அளவில் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது காற்றுல முத்தியடையும் பெருநிலையும் அளவற்ற கரு உற்பத்திக்கான நிலையும் ஆற்றலுடன் வகுத்து அதை அனைத்துவர்களும் பயன்பெறுமாறு செய்த அருட்பெருஞ்சோதின்னு சொல்லி வள்ளலார் குறிப்பிடுறாரு. அடுத்து இரநூத்தி முப்பத்தஞ்சாவது அகவல். காற்றிடை ஈரியல் காட்டி அதில் பல ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றுல பார்த்திங்கன்னா காத்தல் அழித்தல் ஆகிய இரண்டு இயல்புகளையும் காட்டி அதில் பல விளைவுகள் ஏற்படுமாறு செஞ்ச பரபிரம்மன்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து அகவல் இரநூத்தி முப்பத்தி ஆறு. காற்றினில் இடைநடு கடைநடு அகம்புறம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது மனித உடலின் இடைநடுவாகிய இதயம், கடைநடுவாகிய வயிறு ஆகிய காற்றை உள்ளே இழுத்தும் வெளியே விடுத்தும் இயங்குமாறு வகுத்த பரபிரம்மன் சொல்லி வள்ளலார் குறிப்பிடுறாரு. இதில் தலைங்கிறது கழுத்தும் அதற்கு மேலேயும், இடைங்கிறது கழுத்துக்கு கீழே தொப்புள் வரையும், கடைங்கிறது தொப்புளின் கீழுன்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்து அகவல் இரநூத்தி முப்பத்தி ஏழு. காற்றினில் குணம் பல கணம் பல வனம் பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது காற்றுல வெவ்வேறு குணமும் இனமும் உடைய பத்து வகைகளை தனித்தனி ஆற்றலோடு அமைத்த அருட்பெருஞ்சோதின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த பத்து வகை இனங்களை பற்றியும் பார்ப்போம். அதில் முதலாவது பிராணன். இது பார்த்திங்கன்னா உணவை ஜீர்ணித்து பசி தாகம் உண்டாக்குவது முதலியான செயல்களை செய்து. அடுத்து அபானன், மலம் சலம் சுக்கிலம் சுரோனிதம் வெளியே தள்ளுவது போன்ற கழிவுகளை வெளியே அகற்றுவது போன்ற விஷயங்களை அபான நிலை செயல்படுதாமா. அடுத்து மூணாவது பார்த்திங்கன்னா வியானன்.
ஸ்பரிசத்துக்கு காரணமானது உணவை சாறாகவும் சக்கையாகவும் பிரிப்பது. அதாவது நம்மளோட உணவை சாறாக அரைச்சு பிரிப்பது. அடுத்து உதானன். நம்ம தூங்கும்போது ஐம்புலன்களையும் இருளில் ஆழ்த்தி விழித்து எழுந்ததும் புலன்களுக்கு இயல்பை கொடுப்பதும் இந்த உதானன்கிற நிலைதான் சொல்லி சொல்லப்படுது. அடுத்து அஞ்சாவது பார்த்திங்கன்னா சமானன். நம்மளோட உணவோட சாரத்தை உடலெங்கும் பரப்பி உடலை வளர்ப்பது. நம்மளோட உணவோட சாரத்தை, அதாவது சத்தை பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்பு எங்கேயுமே பரப்பி நம்மளோட உடம்பு வந்து வளர்க்க செய்வது இந்த சமானங்கிற காற்றோட ஒரு வகை தான். அடுத்து நாகன். இது பார்த்திங்கன்னா கண்ணுக்கு பார்வை கொடுப்பதும் வாந்தி, முக்கல், திமிர் விடுதல் ஆகிய இந்த செயல்களை செய்கிறது இந்த நாகன் தான் சொல்லப்படுது. அடுத்து ஏழாவது பார்த்திங்கன்னா கூர்மன். நம்மளோட கண் இமைகளை திறந்து மூடுவதும் சிரிக்கிறது, அப்புறம் நம்மளோட மயிர் பார்த்திங்கன்னா கூச்செறின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மூணு செயல்கள் செய்யக்கூடியது கூர்மன்ங்கிற இந்த ஒரு வகை தான். அடுத்து எட்டாவது பார்த்திங்கன்னா கிருகரன். நமக்கு வரக்கூடிய தும்மல், அழுகை எல்லாமே இந்த கிருகரனோட செயல் தான் சொல்லப்படுது. அடுத்து ஒன்பதாவது பார்த்திங்கன்னா தேவதத்தன். நம்ம கொட்டாய் விடுறது, விக்கல், இந்த ரெண்டு செயலுமே இந்த தேவதத்தன் மூலியமாக தான் நடக்குது. அடுத்து பத்தாவது பார்த்திங்கன்னா தனஞ்சயன். இந்த தனஞ்சயன் பற்றி மகாபாரதத்துலையும் கூட கிருஷ்ண பரமாத்மா குறிப்பிடுவார். இந்த தனஞ்சயனுங்கிறது வினாடிக்கு இரநூத்தி இருபத்தி மூணு மின்னதிர்வுகளை உடம்பு முழுக்குமே உண்டாக்கி மேலே குறிப்பிட்டிருக்கிற ஒம்பது வாயுக்களையுமே இயக்கச் செய்வது இந்த தனஞ்சயன் தான் சொல்லி சொல்லப்படுது. அடுத்து இரநூத்தி முப்பத்தி எட்டாவது அகவல் பற்றி பார்ப்போம். காற்றிடை சக்திகள் கணக்கில உழப்பில ஆற்றவும் அமைத்த அருட்பெருஞ்சோதி. இதற்கான விளக்கம் பார்த்திங்கன்னா காற்றுல ஆற்றல்களை கணக்கிட முடியாதவாறும் அதை அளவிட முடியாதவாறும் பயன்களை அமைத்த அருட்பெருஞ்சோதின்னு சொல்லி வள்ளலார் குறிப்பிடுறாரு. அடுத்து இரநூத்தி முப்பத்தொம்போதாவது அகவல். காற்றிடை சத்தர்கள் கணிதம் கடந்தன ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெரிய பெரிய ஞானிகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த சுவாசத்தை வச்சு தான் பெரிய பெரிய சித்தியெல்லாம் செஞ்சுக்கிறாங்க. அந்த கணக்கில் கொள்ளாத பல சித்திகளுக்கும் ஆதாரமாக இருப்பது இந்த சுவாசம்தான். இந்த சுவாசத்தை சித்திகள் புரியுமாறு வகுத்த பரபிரம்மன்னு சொல்லி வள்ளலார் குறிப்பிடுறாரு. அடுத்து இரநூத்தி நாற்பதாவது அகவல் பற்றி பார்ப்போம். காற்றிடை உயிர் பல கதிபல கலைப்பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. இப்போது இந்த உலகத்தில் காற்றுனால தான் பல உயிர்கள் இயங்கிக் கொண்டிருக்குது. காற்று இல்லாமல், அதாவது ஆக்சிஜன் இல்லாமல் எந்த ஒரு உயிருமே இயங்காது. இந்த காற்றை வச்சுக்கிட்டே பல உயிர்கள் இயங்குவதற்கும் பல சக்திகள் செயல்படுவதற்கும் பல கலைகள் தோன்றுவதற்கும் ஆற்றலை அமைத்த அருட்பெருஞ்சோதின்னு சொல்லி வள்ளலார் இந்த அகவல் மூலிமா குறிப்பிடுறாரு. அடுத்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்றாவது அகவல். காற்றிடை நானிலை கருவிகள் அனைத்தையும் ஆற்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது காத்தின் செயலை வெளிப்படுத்திட உதடு, நாக்கு, தொண்டை, நாபிக்கமலம் ஆகிய நான்கு நிலை கருவிகளை மனித உடலில் ஆற்றலுடன் வகுத்த அருட்பெருஞ்சோதின்னு சொல்லி வள்ளலார் குறிப்பிடுறாரு. அடுத்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது அகவல். காற்றிடை உணரியல் கருதியல் ஆகிய ஆற்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. இந்த காத்தால் பார்த்திங்கன்னா மனிதனுக்கு தொடுதல் உணர்ச்சியும் மனதால் நினைக்கும் ஆற்றலையும் தந்த அருட்பெருஞ்சோதின்னு சொல்லி வள்ளலார் இந்த அகவல் மூலியம் குறிப்பிடுறாரு. அடுத்து இரநூத்தி நாற்பத்தி மூணாவது அகவல்.
காற்றிடைச் செயலெல்லாம் கருதிய பயனெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. காத்தால் பார்த்தீங்கன்னா பற்பல செயல்களும் கருதிய பயன்களும் அடைதற்குரிய ஆற்றலை வகுத்த பரபிரம்மன் சொல்லி காத்தால பெரிய பெரிய செயல்களும் ஆற்ற முடியும்னு சொல்லி வள்ளலார் இந்த அகவல் மூலியமாக குறிப்பிடுறாரு. அடுத்து இரநூத்தி நாற்பத்தி நாலாவது அகவல். காற்றினில் பக்குவ கதியெல்லாம் விளைவித்து ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றுல பார்த்தீங்கன்னா முக்தி நிலைக்குரிய பக்குவ கதியை விளைவித்து அந்த காற்று மூலியமாகவே மனிதன் முக்தி அடைவதற்குரிய பக்குவத்தை வகுத்த அருட்பெருஞ்சோதின்னு சொல்லி வள்ளலார் இந்த அகவல் மூலியமாக குறிப்பிடுறாரு. அடுத்து இரநூத்தி நாற்பத்தி அஞ்சாவது அகவல். காற்றினில் காலம் கருதுரு வகையெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது காத்தால் இயங்கும் நாடி துடிப்பை கொண்டு மரணம் ஏற்படும் காலத்தை அறியும் ஆற்றலை வகுத்த பரபிரம்மன் சொல்லி நம்மளோட மூச்சு நின்று போச்சுன்னா மரணம் ஏற்பட்டுரும். இந்த மரணம் ஏற்படுவதற்கு மூச்சு ஒரு முக்கிய காரணம் சொல்லி வள்ளலார் இந்த அகவல் மூலியமாக குறிப்பிடுறாரு. அடுத்து இரநூத்தி நாற்பத்தி ஆறாவது அகவல். காற்றியல் பல பல கணித்து அதில் பிறவும் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அதாவது காற்றுல பல பல ஆற்றல்களை கணித்து காற்றலையால் மின்சாரம் தயாரித்தல் முதலிய அறிவு சார்ந்த செயல்களை புரிந்திட செய்யுமாறு செய்த அருட்பெருஞ்சோதின்னு சொல்லி வள்ளலார் இந்த அகவல் மூலியமாக குறிப்பிடுறாரு. இந்த அகவல் விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.